நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ளம் கொண்ட மோகனச்சந்திரன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல்.
நலம் நலமறிய ஆவல். பழையன கழிதலும் புதியன புகுதலும்னு ஒரு பொன்மொழி உண்டு. அதுக்காக பழசையெல்லாம் மறக்கலாமா? மறக்க முடியுமா? பழசு தான் நம்முடைய அடிப்படை ஆதாரம். வீட்டில் பெரியவங்க இருந்தா அது ஒரு தெம்பு தான். நம்முடைய வாழ்க்கை எப்படி அமையணும்னு வழிகாட்டக்கூடியவர்கள் பெரியவர்கள். இளரத்தம் பயமறியாது. இளரத்தம் எதுலையும் வேகமாக இருக்கும். அந்த வேகத்தை தடுத்து நிதானமாக போகச் சொல்கிறவங்க தான் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க. இதே மாதிரி தான் நம்முடைய பாரம்பரிய பொருட்களும்.
கோடை காலத்துல
அடிக்கிற வெயிலுக்கு எதையாவது
சில்லுன்னு இருந்தா வாங்கி குடிக்கலாம்னு நினைப்போம்.
இந்த சில்லுல பெரும்பாலானவர்கள் மனசுல இடம் பிடிச்சிருக்கிறது பாட்டில் ட்ரிங்க்ஸ்னு சொல்லக்கூடிய செயற்கை குளிர்பானங்கள். இது உடலுக்கு நல்லதல்லன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் தவறுகள் தீமை பயக்கக்கூடியவை நல்லதை விட வேகமா பரவும் இல்லையா? இதை கட்டுப்படுத்துறதுக்காகத்தான்
மோகனச்சந்திரன் சார்,
நமது அரசாங்கம் கூட வேளாண்மைத்துறை சார்பா பாரம்பரிய வேளாண் பொருட்கள் பற்றிய விழிப்புணர்வு பயிரரங்கத்தை அங்கங்க நடத்திக்கிட்டு இருக்கு. முக்கியமா இளநீர், சீயக்காய், சிறுதானியங்கள், பருத்தி உடை உடுத்துதல்னு இவற்றை மக்கள் மத்தியில கொண்டு போக சொல்றாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இளநீர், முட்டை இதில் தான், இந்த ரெண்டுல தான் கலப்படமே செய்ய முடியாது. அந்த இளநீரை குடிச்சா உடலுக்கு அவ்வளவு குளுமை. எண்ணெய் தேய்ச்சி சீயக்காய் போட்டு குளிச்சா உடல் குளிர்ச்சி பெறும். சிறுதானியங்கள் அதை நமது உணவுல கட்டாயம் சேர்த்துக்கணும். கம்மங்கூழ், கேவுரு கூழ், சோளம், திணை, இப்படி நம்மக்கிட்ட இருந்த சிறுதானியங்கள் இப்போ நம்மக்கிட்ட இல்லை. அவற்றை தேடி கண்டுபிடிச்சி சாப்பிடணும். உடம்புக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும்.
மோகனச்சந்திரன் சார்,
நமது பருத்தி ஆடைகளை உடுத்துவதில் உள்ள சுகமே தனிதான். அந்த வெள்ளை சட்டை, வெள்ளை வேட்டி, அதுவும் அந்த பருத்தி ஆடைகள், அடாடாடாடாடாடா. நமது அரசியல்வாதிகளை இதில் நாம முன்னுதாரணமாக எடுத்துக்கலாம். வெள்ளை சட்டை, வெள்ளை வேட்டி கட்டிக்கிட்டு வர்ற அழகே அழகுதான். வியர்வையை உறிஞ்சி நமது உடலை நல்ல நிலைமையில வச்சிருக்கும் ஆடை பருத்தி ஆடைகளே. இப்படி பாரம்பரியமான சில பல பொருட்கள் இருக்கு. அவற்றை மறந்துட்டே வர்றோம். மீண்டும் நினைவூட்டத்தான் அரசாங்கம் கூட கருத்தரங்கம், கண்காட்சிகளை நடத்துறாங்க. பல்வேறு விழிப்புணர்வு முகாம்களை நடத்துறாங்க. பங்கேற்று நல்ல பல கருத்துக்களை காதுல வாங்கிக்குவோம். அவற்றை நடைமுறைப்படுத்த முயற்சிப்போம். நமது சந்ததியினருக்கும் இது போன்ற கருத்துக்களை எடுத்து சொல்லுவோம். இளநீர் நம்ம பிள்ளைங்களுக்கெல்லாம் தெரியுது. சீயக்காய் அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. சிறுதானியங்கள்னா என்னன்னு கேட்குறாங்க. பருத்தி உடை பற்றி கூட லேசாக தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் வரக்கூடிய நமது சந்ததியினர்கிட்ட இதை பற்றியெல்லாம் விரிவாக எடுத்து சொல்லணும். சொல்லுவோம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.